தன்னுடைய உயிரை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னருடைய உறக்கம் பெரிதாக தெரிந்தது அந்த சஹாபா பெருமக்களுக்கு. நான் உங்களை மஹப்பத்து வைத்தேன் யா ரசூலல்லாஹ், உங்களை மஹப்பத் அன்பு கொண்டிருக்கின்றேன் யா ரசூலல்லாஹ் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அனசே, இந்த உலகத்தில் நீங்கள் யாரோடு அன்பு கொண்டிருக்கின்றீர்களோ, யாரை நீங்கள் மஹப்பத்து வைக்கின்றீர்களோ அவர்களோடு நாளை மறுமை நாளிலே நீங்கள் இருப்பீர்கள் என்றார்கள். அதை கேட்ட அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் பக்கத்திலே இருந்த சஹாபா பெருமக்களும் அவ்வளவு ஆனந்தம் கொண்டார்கள். ஏன் இன்றைக்கு மஹப்பத்து இல்லாமல் பின்பற்றக்கூடிய கூட்டமும் நாங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டுதான் இருப்போம். பள்ளியிலே வந்து தொழுவார்கள், சொல்லுவார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்ந்தால் மாத்திரம் போதாது, அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்வார்கள். பின்பற்ற வேண்டும். அந்த பின்பற்றதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஹப்பத்து கலந்திருக்க வேண்டும்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
இந்த உலகத்தை படைத்து, இந்த உலகத்திலே கோடான கோடி படைப்பினங்களையும் படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஏகவல்லோனாம் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாலே ஆலம் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து எடுத்து வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஏனைய முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என வேண்டியதன் பின்னால் அல்லாஹுடைய புனித இல்லமாம் பள்ளி வாயிலே இத்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவும் அவருடைய தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எங்களுடைய வாழ்க்கையில் எந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களின் பால் ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், எந்த விடயங்களை முற்று முழுதாக தவிர்த்து நடக்குமாறு எங்களின் பால் எச்சரித்து இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை முற்று முழுதாக தவிர்த்து நடக்குமாறும் முதலில் அடியேனான எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசீஹத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் மூன்று விடயங்களை கொண்டு நீங்கள் அதபு ஒழுக்கம் படித்துக் கொடுங்கள்.
அத்திபு அவுலாதக்கும் அலா ஸலாசி ஹிசால், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் மூன்று விடயங்களை கொண்டு நீங்கள் அதபு ஒழுக்கம் படித்துக் கொடுங்கள். முதலாவதாக சொன்னார்கள், வஹுப்பு நபியுக்கும், உங்கள் நபி முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது எவ்வாறு அன்பு கொள்ள வேண்டும், அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்பதை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், வஹுப்பு அஹ்லி பைத்திஹி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரிசுத்தமான அந்த குடும்பத்தை மஹப்பத்து வைப்பதை பற்றி, அன்பு வைப்பதை பற்றி நீங்கள் அதபுபடுத்திக் கொடுங்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், பகிராஅத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓதுவதை நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, முதலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விடயம் என்ன தெரியுமா? பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அன்பு கொள்வதை பற்றி நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்பதாக சொன்னார்கள் என்றால், அந்த நாயகத்தின் மீது அன்பு கொள்வது எவ்வாறு முக்கியத்துவம் என்பதை உணர்த்துகிறது இந்த ஹதீஸ். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் தொழுகின்றான், நோன்பு நோட்கின்றான், இதர வணக்கங்களை செய்கின்றான், அவனுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது மஹப்பத்து அன்பு இல்லை என்றால் அந்த தொழுகையிலோ அந்த வணக்கங்களிலோ எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏனென்றால் அங்கே ஈமான் இல்லை. ஈமான் இல்லாத வணக்கத்தை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, எனவே ஒரு வணக்கத்திற்கு ஈமான் முக்கியம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மஹப்பத்து வைப்பது ஈமான், அதுதான் ஈமான். ஏனென்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, ஒரு மனிதன் பரிபூரணமான ஒரு மனிதன் ஈமான்தாரியாக முடியாது இதுவரைக்கும் என்றால் அவனுடைய பிள்ளை குட்டிகள் அவனுடைய தாய் தந்தையர்களை விட அவன் என்னளவிலே ஈமான் கொள்ளுகின்றாரோ, அதாவது மஹப்பத்து வைக்கின்றாரோ, அது வரைக்கும் அவன் ஈமான்தாரியாக மாட்டார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்களே. அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது மஹப்பத் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இல்லை என்றால் அவனுக்கு ஈமான் கிடையாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். என்றால் அந்த மஹப்பத்தினுடைய வலுப்பம், அந்த மஹப்பத்தினுடைய முக்கியத்துவம் எவ்வாறு இருக்கிறது? இன்றைக்கு நாங்கள் தொழுகிறோம் என்றால் அந்த தொழுகையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மஹப்பத் இல்லாத தொழுகை, அந்த தொழுகை கூடாது. அந்த தொழுகை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
சொல்லுவார்கள், இமாம்கள் விளக்கப்படுத்துவார்கள், மஹப்பத்தை இரண்டு வகையாக பிரிப்பார்கள். மஹப்பத் அன்பு என்பது தான் விரும்பி வரக்கூடிய அன்பு, அடுத்தது இயற்கையாக தானாகவே வரக்கூடிய அன்பு. அந்த இரண்டும் சேர்ந்து தான் விரும்பி இயற்கையாக வரக்கூடிய அன்பு இருக்கின்றது, மஹப்பத்து இருக்கின்றது அல்லவா? அந்த மஹப்பத்து பரிபூரணமான மஹப்பத்தாக, ஒரு பரிசுத்தமான மஹப்பத்தாக, கலப்பற்ற அன்பாக அது மாறிவிடுகிறது. இயற்கையாக வர வேண்டும். அந்த அன்பைத்தான் அருமை சஹாபா பெருமக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது வைத்திருந்தார்கள் என்றால் மிகையாகாது. அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தங்களுடைய உயிரை விட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அன்பு கொண்டார்கள். கலப்பற்ற பரிசுத்தமான அன்பு அந்த அன்பு. அந்த அன்பு எங்களுடைய உள்ளத்திலே வர வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஒரு கட்டத்தில், என்னை பார்க்காத ஒரு சமுதாயம், ஒரு கூட்டம் இருப்பார்கள், அவர்கள் என் மீது அன்பு கொள்ளுவார்கள். எங்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, நாங்கள் அவர்களை அன்பு எங்களுடைய உயிர்களை விட, எங்களுடைய சொத்து செல்வங்களை விட, இந்த உலகத்தில் எங்களுக்கு எதுவெல்லாம் மிக விருப்பமாக இருக்கின்றதோ அதை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நாங்கள் அன்பு கொள்ள வேண்டும். இஸ்லாம் ரகசியமாக பரவிக்கொண்டிருக்கின்ற காலகட்டம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கஅபத்துல்லாஹிலே சென்று தொழுகை நடத்துகின்றார்கள், தொழுது கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்த்த காபிர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு துன்புறுத்து செய்கின்றார்கள், அடிக்கின்றார்கள், வதைக்கின்றார்கள். அந்த துன்புறுத்துவதன் காரணத்தினால் அவர்களுக்கு மயக்கம் ஏற்படுகின்ற அளவுக்கு அவர்களை காபிர்கள் அவர்களை துன்புறுத்தினார்கள். அந்த மயக்கம் 3 நாளாக இருந்தது. அந்த வருத்தம் 3 நாளுக்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கண் விழித்து கேட்கின்றார்கள், என்ன தெரியுமா? அந்த வருத்தத்திலேயும் கேட்கின்றார்கள், முத்து அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது, நான் அவர்களை பார்க்க வேண்டும் என்பதாக சொன்னார்கள். பக்கத்தில் இருந்த மற்ற மனிதர்கள் சொன்னார்கள், மற்ற சஹாபாக்கள் சொன்னார்கள், அபூபக்கரே, உங்களுடைய நிலைமை மிக மோசமாக இருக்கிறது, நீங்கள் 3 நாளாக சாப்பிடவில்லை, தண்ணீர் அருந்தவில்லை, நீங்கள் சாப்பிடுங்கள், தண்ணீரை அருந்துங்கள் என்று சொன்ன பொழுது சொன்னார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள், நான் என்னுடைய ஹபீப் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்க்காதவரை நான் சாப்பிட மாட்டேன், தண்ணீர் பருக மாட்டேன், நான் அவருடைய முகத்தை, முபாரக்கான அந்த முகத்தை பார்க்க வேண்டும். அழைத்து செல்லப்படுகிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை.
பார்க்கின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அபூபக்கர் நாயகத்துடைய நிலைமை மோசமாக இருக்கிறது, காபிர்கள் துன்புறுத்தி இருக்கின்றார்கள், முகமெல்லாம் வீங்கி கிடக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண் கலங்குகின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து கேட்டார்கள், ஏன் அபூபக்கரே ரலியல்லாஹு அன்ஹு? சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் இவ்வாறு தொழுதேன், காபிர்கள் என்னை அடித்து விட்டார்கள் யா ரசூலல்லாஹ், ஏன் சாப்பிடவில்லை? நீங்கள் சாப்பிட்டு இருக்கலாமே. இல்லை யா ரசூலல்லாஹ், நான் உங்களை பார்த்த பின்புதான் நான் சாப்பிடுவேன், உங்களை பார்த்த பின்புதான் நான் தண்ணீர் அருந்துவேன் என்று சொன்ன அபூபக்கர் நாயகம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களை பார்த்த பின்னால் எனக்கு என்னுடைய உடம்புக்கு ராஹத்து சுகம் கிடைத்து விட்டது யா ரசூலல்லாஹ், என்னுடைய பசியெல்லாம் இல்லாமல் போய்விட்டது யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாகம் எல்லாம் தீர்ந்து விட்டது யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முகத்தை பார்த்த பின்னால் என்றார்களே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த சுகமில்லாத நேரத்திலையும் அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, இதுதான் பரிசுத்தமான கலப்படமற்ற அன்பாக சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை நேசித்தார்கள். அன்புக்குரியவர்களே, அருமையானவர்களே, சிந்திக்கின்றோம், எங்களுடைய உள்ளத்திலே அந்த மஹப்பத்து இருக்கின்றதா? அது மட்டுமா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வார்த்தையின் மீது கொண்ட அன்பு எவ்வாறு தெரியுமா? சஹாபா பெருமக்கள் ஒரு கட்டத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் அபூபக்கர் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், அபூபக்கரே, ஒரு நாள் வரும் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த நாளில் மக்காவை துறந்து நாங்கள் மதீனாவுக்கு செல்லக்கூடிய நாளாக அமையும். அந்த நாளிலே நான் உங்களை அழைப்பேன், நாங்கள் இருவரும் தான் மதீனாவை நோக்கி செல்ல வேண்டும் என்று பல நாட்களுக்கு முன்னால் அபூபக்கர் நாயகத்திடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தார்கள். அந்த நாளும் வருகிறது, மக்காவில் இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்லக்கூடிய நாளும் வருகிறது. அன்று இரவு நடுநிசி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை அழைப்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அபூபக்கர் நாயகத்துடைய வீட்டுக்கு செல்லுகின்றார்கள். கதவை தட்டப்படுகிறது. கதவு மூடியிருக்கவில்லை, கதவு திறந்து இருக்கிறது. அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் வாயலோரத்திலே இருந்து, யா ரசூலல்லாஹ் வாங்கள் செல்லுவோம், வாங்கள் போகலாம் என்று அபூபக்கர் நாயகம் வெளியே வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அபூபக்கரே, நான் இந்த நேரத்தில் வருவது உங்களுக்கு முன்னால் தெரியுமா அபூபக்கரே ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் பல நாட்களுக்கு முன்னால சொன்னீங்களே யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு நாள் வரும், அந்த நாளிலே தயாராக இருங்கள் என்று சொன்னீர்களே, அந்த நாளில் இருந்து யா ரசூலல்லாஹ் என்னுடைய கதவை நான் மூடியதில்லை யா ரசூலல்லாஹ், நான் உறங்கவில்லை யா ரசூலல்லாஹ், உங்களுடைய வருகைக்காக வேண்டி, உங்களுடைய வருகைக்காக வேண்டி நான் வாயலோரத்திலே நின்று உங்களை வருகைக்காக வேண்டி காத்துக் கொண்டிருந்தேன் யா ரசூலல்லாஹ். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? நீங்கள் என்னை அழைக்க வந்து என்னுடைய கதவை தட்டி எனக்காக வேண்டி நீங்கள் ஒரு செகண்ட் நீங்கள் தாமதிப்பீர்கள் யா ரசூலல்லாஹ். அந்த தாமதம் கூட எனக்காக வேண்டி நீங்கள் தாமதிக்க கூடாது என்றார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். என்றால் எவ்வளவு ஒரு மஹப்பத்து வைத்திருப்பார்கள் இந்த சஹாபா பெருமக்கள். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, அது மாத்திரமா, ஏன் தௌர் குகைக்குள்ளே ஹிஜ்ரத் செல்லக்கூடிய சமயத்தில் தௌர் குகைக்குள்ளே அபூபக்கர் நாயகமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களும் இருக்கின்றார்கள். அந்த தௌர் குகைக்குள்ளே பாம்பு பொந்துக்கள் காணப்பட்டது. அபூபக்கர் நாயகத்துடைய ஆடைகளை கிழித்து அந்த பொந்துக்களை எல்லாம் அடைக்கின்றார்கள். அடைத்து ஒரே ஒரு பொந்து பாக்கி, அதை அடைப்பதற்கு ஆடைகள் போதாமல் போய்விட்டது. அபூபக்கர் நாயகத்துடைய காலினால் அந்த பொந்தை, அந்த ஓட்டையை அடைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அபூபக்கர் நாயகத்துடைய மடியிலே உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பொந்துக்குள் இருந்த ஒரு பாம்பு வந்து அபூபக்கர் சித்திக் நாயகத்தினுடைய அந்த காலை கொற்றுகிறது, கடித்து விடுகிறது. அந்த பாம்பினுடைய விஷம் அபூபக்கர் நாயகத்தின் உடம்பெல்லாம் ஏறி அவர்களுக்கு வலியால் தாங்க முடியாமல் அவர்கள் அடக்கிக் கொண்டிருக்கின்றார்கள், அடக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? அந்த வலியால் நான் துடித்து விட்டால் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த உறக்கம் கலைந்து விடுமே என்று தன்னுடைய உயிரை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உறக்கம் பெரிதாக தெரிந்தது அந்த சஹாபா பெருமக்களுக்கு. அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, என்றால் எங்களுடைய ஈமான் எங்களுடைய உள்ளத்திலே நாங்கள் கை வைத்து தட்டி கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த மஹப்பத் எங்களுடைய உள்ளத்திலே இருக்கின்றதா? அந்த மஹப்பத் இல்லாத அமல் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோமா என்று நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, நீங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது எவ்வாறு அன்பு கொண்டிருந்தீர்கள் என்று கேட்கப்பட்ட பொழுது அலி நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எங்களுடைய உயிரை விடவும் எங்களை பெற்று வளர்த்த தாய் தந்தையர்களை விடவும் நாங்கள் பெற்றெடுத்த எங்களுடைய பிள்ளைகளை விடவும், ஏன் கடுமையான தாகத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில், ஒரு மனிதனுக்கு கடுமையான தாகத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் குளிர்ந்த நீர் கிடைப்பதை விடவும் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அன்பு கொண்டோம் என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள் என்றால் அந்த அன்புதான் பரிசுத்தமான கலப்படமற்ற பரிபூரணமான அன்பாக காணப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் உமரே கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய உயிர் விட என்னுடைய உயிரை மாத்திரம் எனக்கு, மற்ற அனைத்தும் உங்களுக்கு அர்ப்பணம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், உமரே, உங்களுடைய ஈமான் பரிபூரணமாகவில்லை உமரே ரலியல்லாஹு அன்ஹு. பக்கத்தில் இருந்த அபூபக்கர் நாயகம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய சொத்து செல்வங்கள் என்னுடைய உயிர்கள் எல்லாம் உங்களுக்கு அர்ப்பணம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது சொன்னார்கள், அபூபக்கரே ரலியல்லாஹு அன்ஹு, உங்களுடைய ஈமான் பரிபூரணமாகிவிட்டது அபூபக்கரே. இதை பார்த்து கொண்டு உமர் நாயகம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய உயிர்கள் என்னுடைய சொத்து செல்வங்கள் அனைத்துமே உங்களுக்கு அர்ப்பணம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை பார்த்து, உமரே, உங்களுடைய ஈமான் பரிபூரணமாகிவிட்டது உமரே என்றதாக சொன்னார்கள். என்றால் அந்த சஹாபாக்கள் தன்னுடைய உயிரை விடவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மீது அன்பு கொண்டார்கள் என்றால் அந்த அன்பு எங்களுடைய உள்ளத்திலே இருக்கின்றதா? அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உஹது யுத்தத்துக்காக வேண்டி செல்கின்றார்கள்? ஒரு தாய் ஓடோடி வருகின்றாள், தன்னுடைய குழந்தையை கையிலே ஏந்தி ஓடோடி வருகின்றாள். வந்து அந்த குழந்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய கையிலே கொடுத்து சொல்லுகின்றாள், யா ரசூலல்லாஹ், யுத்தத்திலே எதிரிகள் உங்களை தாக்குவார்கள் இல்லையா, அந்த சமயத்தில் என்னுடைய இந்த கை குழந்தையை உங்களுக்கு கவசமாக பயப்படுத்துங்கள் யா ரசூலல்லாஹ். அவர்களுக்கு மத்தியிலே, இந்த சஹாபா பெண்மணிக்கு மத்தியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிர் தான் முக்கியம் என்று யோசித்தார்களே. 10 மாதம் பெற்று வளர்த்த அந்த பிள்ளையுடைய உயிரை விட என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உயிர்தான் எனக்கு வேண்டும் என்று அன்பு கொண்டார்களே அந்த சஹாபா பெருமக்கள். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, சிந்திக்கின்றோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம், சொல்லுவார்கள், மஹப்பத்து இருந்தால் பின்பற்றுவோம், பின்பற்றினால் தான் அன்பு என்போம். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், கியாமத்துடைய நாள் எப்ப வரும் என்று கேட்டார்கள். கியாமத்துடைய நாள் எப்ப வரும் என்று கேட்டார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அனசே, அந்த கியாமத்துக்காக வேண்டி நீங்கள் என்ன தயாராக வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள், என்ன தயாராகிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொன்ன பொழுது அனஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நாம் பெருசா தொழவில்லை யா ரசூலல்லாஹ், பெரிதாக நான் அமல்கள் வணக்கங்கள் செய்யவில்லை யா ரசூலல்லாஹ், நான் செஞ்சது மாத்திரம் ஒன்றே ஒன்று யா ரசூலல்லாஹ், நான் உங்களை மஹப்பத்து வைத்தேன் யா ரசூலல்லாஹ், உங்களை மஹப்பத்து அன்பு கொண்டிருக்கின்றேன் யா ரசூலல்லாஹ்.
சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அனசே, இந்த உலகத்தில் நீங்கள் யாரோடு அன்பு கொண்டிருக்கின்றீர்களோ, யாரை நீங்கள் மஹப்பத்து வைக்கின்றீர்களோ அவர்களோடு நாளை மறுமை நாளிலே நீங்கள் இருப்பீர்கள் என்றார்கள். அதை கேட்ட அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் பக்கத்திலே இருந்த சஹாபா பெருமக்களும் அவ்வளவு ஆனந்தம் கொண்டார்கள். ஏன்? நாங்கள் அன்பு கொண்டது, மஹப்பத்து கொண்டது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களைத்தான் என்று நாங்கள் நாளை மறுமை நாளிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இருப்போம் என்று அன்பு கொண்டார்கள். ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் வாராங்க, வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நாளை சுவர்க்கத்துல நீங்க பெரியோர் அந்தஸ்துல இருப்பீங்களே யா ரசூலல்லாஹ், பெரியோர் அந்தஸ்துல நீங்க பெரிய இடங்கள்ல இருப்பீங்களே யா ரசூலல்லாஹ், நாங்க பணிய உங்களை அருகாம வர முடியாதே யா ரசூலல்லாஹ் என்று கவலைப்பட்டார்கள். இந்த உலகத்தில் நாங்கள் பார்க்க ஆசைப்பட்டால், அந்த பார்க்க நினைத்தால், உங்களுடைய அந்த திருமுகத்தை பார்க்க ஆசைப்பட்டால் நாங்கள் ஓடோடி வந்து பார்ப்போம். அப்படி பார்க்காவிட்டால் எங்களுடைய உயிர் சென்று விடுமோ என்று நாங்கள் பயப்படுகின்றோம் யா ரசூலல்லாஹ். ஓடோடி வந்து பார்ப்போம், ஆனால் நாளை மறுமை நாளில் நீங்கள் உயர்ந்த இடத்திலே இருப்பீர்கள் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் உங்களோடு இருப்பேன், நீங்கள் என்னை மஹப்பத்து வைத்தால் நீங்கள் என்னோடு இருப்பீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் என்றால் அந்த சஹாபா பெருமக்கள் சொல்லுவார்கள் என்ன தெரியுமா? யா ரசூலல்லாஹ், நான் சுவர்க்கத்துக்கு செல்லியும் அந்த சுவர்க்கத்திலே நீங்கள் உயர்ந்த அந்தஸ்திலே, அந்த சுவர்க்கத்திலே நீங்கள் இல்லாத சுவர்க்கம் எனக்கு வெறிச்சோடி போயிடுமே யா ரசூலல்லாஹ். நீங்கள் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பீர்கள், நானோ தாழ்ந்த அந்தஸ்தில் இருப்பேன். ஆனால் அந்த சுவர்க்கம் உங்களை பார்க்காத சுவர்க்கம் எனக்கு வெறிச்சோடி நரகமாகிடுமே யா ரசூலல்லாஹ் என்று சொன்னபொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் யாரை பின்பற்றுகின்றீர்களோ, நீங்கள் யாரின் மீது அன்பு மஹப்பத்து வைக்கின்றீர்களோ அவர்களோடு நாளை மறுமை நாளிலே இருப்பீர்கள் என்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, என்றால் அந்த மஹப்பத்து என்பது பின்பற்றுவது அல்ல. மஹப்பத்து என்பது உண்மையான மஹப்பத்து, பரிசுத்தமான அந்த மஹப்பத்து இருந்தால் ஒருவன் தானாக இயற்கையாக பின்பற்றுவான். இன்றைக்கு அன்றைய காலத்திலே மக்காவிலே மதினாவிலே வாழ்ந்தார்கள், தொழக்கூடியவர்கள் இருந்தார்கள், நோன்பு பிடிக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னருடைய சபையிலே வந்து அமர்ந்தவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளத்திலே மஹப்பத்து இருந்ததா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது? இல்லை. அவர்கள்தான் முனாஃபிகீன்களாக இருந்தார்கள். இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம், இன்றைக்கு சொல்லுவார்கள் மஹப்பத்து இருந்தால் பின்பற்றுவார்கள், இன்றைக்கு பின்பற்றுவதில்லை, மஹப்பத்து மாத்திரம் பேசுகின்றோமே என்று சொல்லுவார்கள்.
மஹப்பத் இருந்தால் தானாக பின்பற்றுவான். இன்றைக்கு மஹப்பத் இல்லாமல் பின்பற்றக்கூடிய கூட்டமும் நாங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டுதான் இருப்போம். பள்ளியிலே வந்து தொழுவார்கள், சொல்லுவார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை புகழ்ந்தால் மாத்திரம் போதாது, அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்வார்கள். பின்பற்ற வேண்டும். அந்த பின்பற்றுதலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னருடைய மஹப்பத்து கலந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, மஹப்பத்து இல்லாமல் ஒருவன் தொழுகின்றான் என்றால் அந்த தொழுகையிலே எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் ஹிஜ்ரத்துக்கு செல்லக்கூடிய சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வீட்டை சுற்றி காபிர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை கண்டால் தலையை வெட்டுவதற்காக வேண்டி காத்துக் கொண்டிருந்தார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை அழைத்து, அலியே, நீங்கள் என்னுடைய படுக்கையிலே நீங்கள் உறங்குங்கள், அதாவது நான் படுப்பது போன்று நீங்கள் படுத்துக் கொள்ளுங்கள். நான் இப்பொழுது மதீனாவுக்கு செல்ல போகிறேன். நீங்கள் இன்று இரவு நீங்கள் உறங்கிவிட்டு நாளை காலை நீங்கள் மதீனாவை வந்து அடையுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சென்று விடுகின்றார்கள். அலி நாயகமும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த படுக்கையிலே அமர்ந்து அந்த படுக்கையிலே உறங்கிவிட்டு அவர்கள் மதீனாவை நோக்கி செல்லுகின்றார்கள். அங்கே இருந்த மதீனாவாசிகள் கேட்டார்கள், அலியே, அன்று இரவு நீங்கள் உறங்கி இருக்க மாட்டீர்களே, ஏன் நீங்கள் படுத்திருந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னுடைய படுக்கையில்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நினைத்து உங்களுடைய தலையை வெட்டியிருந்தால் நீங்கள் பயந்து பயந்து நீங்கள் உறங்கியிருக்கின்றீர்களே அலியே என்று சொன்ன பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், என்ன தெரியுமா? நான் இந்த உலகத்திலே நிம்மதியாக சந்தோஷமாக, எந்த அளவு சந்தோஷம் என்றால் மௌத்து கூட எனக்கு வராது என்று நிம்மதியாக உறங்கிய நாள் அன்று இரவு மாத்திரம்தான் என்றார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஏன் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர் ஒரு வார்த்தை சொன்னார்கள், நீங்கள் உறங்கிவிட்டு நாளை காலை மதீனாவை வந்து அடையுங்கள் என்பதாக சொன்னார்களே, அந்த வார்த்தையை நான் நம்பினேன். அந்த மஹப்பத்து வேண்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அன்பு வேண்டும், அவர்களை நம்ப மஹப்பத்து வைத்தார்கள், அவர்களை நம்பினார்கள் என்றால் அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய உள்ளத்திலே அந்த மஹப்பத்து இருக்கின்றதா என்பதை பற்றி. எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் முதலாவதாக குர்ஆனை கற்பித்துக் கொடுக்கிறோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் முதலாவதாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு முஹப்பத்துர் ரஸூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மஹப்பத்து வைப்பதை பற்றி நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்றார்களே. ஏன்? அந்த மஹப்பத்து இருந்தால் அந்த பிள்ளை தானாக வளரும், தானாக வளரும். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி பேசக்கூடிய சமயத்தில், அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை சொல்லக்கூடிய சமயத்தில் அந்த மஹப்பத்து தானாக வந்து அவர்களை தானாக பின்பற்றுவார்கள். அன்பானவர்களே, அருமையானவர்களே, இறுதியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய சமயத்தில் சொல்லுவார்கள், சகராத்துடைய வேதனை அவர்களுக்கு ஏற்பட்டது என்பார்கள். நஊது பில்லாஹி மின்னா. அவர்களுக்கு வேதனை ஏற்படவில்லை, வேதனை ஏற்படவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஃமினுடைய ரூஹை இறைவன் எவ்வாறு தெரியுமா கைப்பற்றுவான்? குலைத்த மாவில் இருந்து ஒரு தலைமுடி எவ்வாறு லேசாக எடுக்கப்படுமோ, குலைத்த மாவுக்குள்ளே ஒரு தலைமுடி சிக்க இருந்தால் அந்த தலைமுடியை எவ்வளவு லேசாக எடுக்கப்படுமோ அதே போன்றுதான் முஃமின்களுடைய ரூஹ்களை இறைவன் கைப்பற்றுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வேதனை கொடுக்கப்பட்டது என்றால் ரசூலுல்லாஹ் முஃமின் இல்லையா? நஊது பில்லாஹ். மூமினர்களுக்கெல்லாம் காரணமாக திகழ்ந்தவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். மூமினாக வாழ, சாலிஹீன்களாக வாழ காரணமாக திகழ்ந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அவர்களுக்கு ரூஹ் இருக்கக்கூடிய சமயத்திலே வேதனை ஏற்பட்டால் என்ன நியாயம் இருக்கிறது? அன்பார்ந்தவர்களை, ஈமான் சென்று விடுகிறது, அங்கே ஈமான் போய்விடுகிறது. அப்படி சொல்லக்கூடாது. மாறாக அங்கே என்ன நடந்தது தெரியுமா? அன்பின் போராட்டம் மாத்திரம்தான் நடந்தது. அன்பின் போராட்டம். ஏன் இந்த உலகத்திலே இருக்கின்ற ரூஹுக்களுக்கெல்லாம் சிறந்த ரூஹாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ரூஹ். இந்த உலகத்திலே இருக்கின்ற உடம்புகளுக்கு, ஜசதுகளுக்கு மிக சிறந்த உடம்பாக கொடுக்கப்பட்டது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்குத்தான். ஏன் எங்களுக்கு வேர்வை ஏற்பட்டால் நாற்றம் அடிக்கும், ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உடம்பிலே வேர்வை ஏற்பட்டால் வாசனை அடிக்கும். சஹாபா பெருமக்கள் என்ன செய்வார்கள்? அந்த வியர்வையை சேர்த்து குப்பியிலே அடைத்து அத்தராக பயன்படுத்தினார்கள். வரலாறு பேசிக் கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களை, அருமையானவர்கள் என்றால் அந்த உடம்பு எவ்வளவு சிறப்பு மிக்க, எவ்வளவு கண்ணியமான உடம்பாக காணப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, அந்த உடம்புக்கும் அந்த ரூஹுக்கும் ஏற்படுகின்ற போராட்டமே அது. அந்த உடம்பை விட்டு ரூஹுக்கு பிரிவதற்கு மனமில்லை, அந்த ரூஹை விட்டு உடம்புக்கு பிரிவதற்கு மனமில்லை. அந்த போராட்டமே நடந்ததே ஒழிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எந்த ஒரு சக்கராத்து வேதனையும் ஏற்படவில்லை. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மஹப்பத்து வைப்போம். பரிபூரணமான ஈமான்தாரியாகி அல்லாஹுக்கு பொருத்தமுள்ள அடியார்களாக மாற வல்லநாயன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.